நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு கட்ட தேர்தல் முடிந்த பிறகு பிரதமர் வந்து ஒரு இரண்டாவது கட்டத்தில் இருந்தே தோல்வி பயத்தில் என்னென்னமோ உளர்னாரு. இப்போ இருக்கக்கூடியவர்களெல்லாம் பிரதமருக்கு வைத்தியம் தேவை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய உளறலும் பிதற்றலும் நடுக்கமும் அதிகமாயிடுச்சு. அப்படி நடுக்கத்தில் modi உதிர்த்த முத்துக்களை பற்றி நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு பேசியே ஆகணும். ரெண்டாவது, ஒரு நடிகர் வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் வட இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேறுபாடாக எதை பார்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதற்கும் modi பூரி ஜெகநாதர் கோவில் சாவியை பற்றி பேசினதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் modi வந்துட்டு பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய சாவி காணா, அந்த சாவி எங்கே போயிருக்கும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தான் போயிருக்கும்னு சொல்லி odisha மக்கள் நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு அதை கொண்டு போனது யார், எப்படி போனது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பேசியிருக்கார். இதை நீங்கள் கொஞ்சம் ஆழமாக கவனித்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு தேர்தல் நடக்கின்ற வரை, தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற வரைக்கும் modi வகித்த அவதாரங்கள் என்னென்ன அவதாரம்? நான் தான் தமிழ் பண்பாட்டை காப்பாற்றுறேன், வேஷ்டி சட்டை கட்டுறது தான் எனக்கு பிடிக்கும். குறிப்பாக தந்தி டிவி பேட்டிக்கு வந்தப்ப வேஷ்டி சட்டையோடு வந்துட்டு அவங்கள பார்த்து நக்கல் பண்ணுறாரு. நான் பார்த்தீங்களா பாரம்பரியத்தோடு வந்திருக்கேன். அப்போ தன்னை ஒரு தமிழராக, தமிழரை போல இருப்பதை விரும்பக்கூடியவராக காட்டிக்கொண்ட modi, நான் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லையே அப்படின்னு கவலைப்பட்ட modi, தமிழ் மொழி போல ஒரு சிறந்த மொழி கிடையவே கிடையாது இந்திய மொழிகள்லன்னு மிகப்பெரிய அளவில் பெருமை பேசின modi, தப்பு தப்பா திருக்குறளை உலக அளவில் பேசினவர் நாங்க தான் அப்படின்னு பிஜேபியை சேர்ந்தவர்கள் எல்லாரும் modi யை ஒரு தமிழ் கலாச்சார, தமிழ் பண்பாட்டு, தமிழ் மொழியின் காவலராக காட்டினாங்க. இந்த modi எவ்வளவு வன்மத்தோடு, எவ்வளவு வக்கர புத்தியோடு, எவ்வளவு ஆதங்கத்தோடு, ஆத்திரத்தோடு பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு, அதை கொண்டு போனது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற துணியில பேசியிருக்காரு. இப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதுக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் போல சித்தரிக்கக்கூடிய வேலையை modi எப்படி பார்க்க முடியும்? பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய சாவியை வைத்து தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ண முடியும்? அப்ப நீங்க அடுத்த கேள்வி வரும், தமிழ்நாட்டு மக்களை பற்றி பிரதமர் பேசலையே, தமிழ்நாட்டுல இருக்குன்னு தானே சொன்னாரு. பத்து வருஷமா bjp ஆட்சியில இருக்கு, கோவிலினுடைய சாவி காணா போகுது. அங்க இருக்கக்கூடிய odisha மாநிலத்திற்கு மாநில முதலமைச்சருக்கு அதை கண்டுபிடிக்க முடியலன்னே வச்சுப்போம். ஒரு பிரதமராக இந்தியாவினுடைய கோவில்களை எல்லாம் காப்பாற்றக்கூடிய கடவுளையே modi வந்த பிறகுதான் காப்பாத்துறாருன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சாவியை கண்டுபிடிப்பதற்கு வக்கற்றவராக இந்த பிரதமர் இருந்தாரா? இதை கண்டுபிடிக்க முடியலையா?
இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய modi அதை கண்டுபிடிப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்? தமிழ்நாட்டுக்கு யார் கொண்டு போனாங்கன்ற வரைக்கும் modi க்கு தெரியுதே. அம்பானி அதானி கருப்பு பணம் வச்சிருக்கிறது பிரதமருக்கு தான் தெரியுது. அம்பானி அதானி டெம்போல கொண்டு போய் எவ்வளோ பணத்தை இறக்குறாங்கன்றது திரு modi க்கு தான் தெரியுது. அம்பானி அதானி கிட்ட இருக்கிற கருப்பு பணம் யாருக்கிட்ட போகுதுன்றதும் modi க்கு தான் தெரியுது. அதுக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய சாவி எங்க போச்சு, எப்படி போச்சு, யாரால போச்சுன்னு தெரியுது modi க்கு. ஏன் கண்டுபிடிக்க மாட்டீங்க சார்? ஏன் அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? இந்த கேள்வியை பிஜேபியில் இருக்கிற யாராவது ஒரு அறிவாளியாவது கேட்கணும். ஆனா அந்த அறிவாளிகள் என்ன கேட்குறாங்கன்னா, பிரதமர் பேசுனதுல என்ன தப்பு? அமித்ஷா சொல்றாரு, odisha வை ஒரு தமிழர் ஆளலாமா? odisha மாநிலத்தை ஒரு தமிழ்நாட்டவர் ஆள்வதற்கு நாம் விடலாமா? விட முடியாது. தமிழ் odisha வை odisha வில் இருக்கவங்க தான் ஆளணும். சரி, இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்க ஒரு ஆளுநரை அனுப்புறீங்கல்ல, பீகார்லேருந்து அனுப்புறீங்க, குஜராத்தி அனுப்புறீங்க, நாக்பூர்ல பயிற்சி பெற்றவர் அனுப்புறீங்க. அப்போ திரும்ப தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்களா, குஜராத்தோட பீகாரோட நாக்பூர்ல பயிற்சி பெற்ற ஒரு ஆளுநர் இங்கே வந்து எதுக்கு சவுடால் விடுறாருன்னு நம்ம கேட்க முடியுமா? அது கேட்பது சரியான துணியா? இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி, இந்திய தேர்தல் நடைமுறை விதிகளின்படி ஏன் modi குஜராத்தில் பிறந்தவர் வாரணாசியில போட்டியிடுறாரு? இந்த கேள்வி சரியானதா? அப்ப இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மூலமாகவோ அல்லது இங்க இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தை விதிமுறையின்படியோ அல்லது தேர்தலுக்காக நாம் வைத்திருக்கக்கூடிய விதிமுறையின்படியோ சட்டங்கள் படியோ யார் வேண்டுமானாலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் போய் போட்டியிட முடியும் அப்படின்றதை ஒப்புக்கொள்ளக்கூடிய modi odisha வை ஒரு தமிழ்நாட்டவர் ஆளலாமா அப்படின்ற கேள்வி எதற்காக வருதுன்னு கேட்டா, odisha மக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக திருப்புவதற்கு. அப்ப odisha மக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக திருப்புறதுல modi க்கு என்ன லாபம்? இந்த பிஜேபிக்கு என்ன லாபம்? இருக்கக்கூடிய அமித்ஷா உள்ளிட்டவர்களுக்கு என்ன லாபம் அப்படின்றத பார்க்கணும்னா, நேற்று ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்ம வீடியோலாம் சும்மா பார்த்துட்டு இருக்கப்ப ரேண்டமாக நமக்கு ஒரு வீடியோ கண்ணில் படுது. நடிகர் பரத் அப்படின்ற ஒருவர், அவர் வந்து ஏதோ ஒரு படத்தில் நடிக்கிறார் போல. அந்த படத்தினுடைய பெயரோ அதனுடைய கதையோ நமக்கு தெரியல, படம் வெளிவந்தாதான் தெரியும். அப்போ ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, ஒரு செய்தியாளர் அவர்கிட்ட கேட்குறாங்க, எல்லா ப இந்த படத்தினுடைய கதை இந்த சாராம்சமே வந்து வட இந்தியாவில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. வட இந்திய மாநிலங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிருப்பீங்க, அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருந்தது, அந்த வாழ்வியலோடு உங்களால் ஒத்து போக முடிஞ்சுதா? இது ஜென்ரலாக யாராவது ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னா அவங்கள பார்த்து கேட்குற கேள்வி, எப்படி உங்களுக்கு இருந்தது, அந்த வெதர் எப்படி இருந்துச்சு, அந்த மக்களுடைய பழக்க வழக்கம் எப்படி இருந்துச்சு, இத்தனை நாள் அங்கே போயிருக்கீங்களே சூழல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இதே கேள்வி அந்த செய்தியாளர் கேட்ட உடனே அந்த நடிகர் என்ன சொல்கிறாருன்னா, முடியவே முடியாதுங்க, அந்த வாழ்வியலோடு நம்மால் ஒத்து போக முடியாது. நாங்கள் ஜார்க்கண்ட் போனோம், பீகார் போனோம், கொல்கட்டா போனோம், வெஸ்ட் பெங்காலில் இன்டீரியர் பகுதிகளுக்கெல்லாம் போனோம்.
tamilnadu த்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே இருக்க முடியாது. அப்போ அந்த செய்தியாளர் சொல்றாரு, tamilnadu த்தில் அவ்வளோ சொஃபஸ்டிகேட்டடாக நம்ம இருந்துட்டோம். அப்போ இந்த நடிகர் சொல்றாரு, வட இந்திய மாநிலங்கள், குறிப்பாக இவர் சொல்லக்கூடிய இந்த மாநிலங்களை விட tamilnadu ரொம்ப தூரமாக நம்ம வளர்ந்துட்டோம். We are far ahead from that. அப்போ tamilnadu த்தில் இருக்கக்கூடிய ஒரு சொஃபஸ்டிகேட்டடான வாழ்வியல் முறையை நம்ம அங்கே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விஷயங்களை லிஸ்ட் பண்ணுறாரு. குறிப்பாக கல்விக்காக, எஜுகேஷனுக்காக குழந்தைகள் அங்கே அலைந்து திரிகிறார்கள் திரிகிறார்கள். கல்வி அவங்களுக்கு சராசரியாக அடிப்படையாக கிடைப்பதில்லை. அங்கே இருக்கக்கூடிய சுரங்கங்களில் குழந்தைகள் வேலைக்கு போகிறாங்க. ஒரு வயது குழந்தைய ஆறு மாத குழந்தைகளெல்லாம் வயிற்றுல கட்டிக்கிட்டே அந்த தாய்மார்கள் அந்த சுரங்கத்தில் வேலை பார்க்குறாங்க. கொஞ்சம் வயது இருக்கக்கூடிய இளைஞ மாணவர்கள் படிக்கிறதுக்கு வழி இல்லாமல், ஸ்கூலுக்கு போக வழி இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கல்வி எல்லாத்துக்கும் அங்கே கிடைக்கிறது இல்லை. அப்போ யோசிச்சு பாருங்க, tamilnadu எவ்வளோ முன்னேறி இருக்குன்னா, இந்த கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இடைநிற்றல் அதிகமாகுது. பசங்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு சம்பாத்தியத்துக்காக போயிடுறாங்க, படிப்பில் இருக்க ஆர்வம் போயிடுது. அப்படின்றப்ப ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை அனுப்புகிறாங்க. கல்வித்துறையினுடைய அதிகாரிகள், பள்ளிக்கல்வித்துறையின் அதிகாரிகள் நேரடியாக போய் புள்ள பிடிக்கிற மாதிரி பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு அரசு பள்ளிக்கூடத்துக்கு tamilnadu த்தில் கொண்டு போய் விடுறாங்க. அப்ப tamilnadu த்தில் இங்க இருக்கக்கூடிய குழந்தை தொழிலாளர்களாக யார் இருந்தாலும் அவர்களை மீட்டு, நாங்க இருக்கு, அரசு பள்ளி இருக்கு, ஃபீஸ் கட்டணும், பணத்துக்கு தானே பயப்படுற, பண பிரச்சனை கிடையாது, உனக்கு பள்ளி கட்டடங்கள் இங்க இருக்கு, படிக்கவா. இல்லைங்க நான் வறுமைக்காக தான், சாப்பாட்டுக்காக தான் வேலைக்கு போறேன், சாப்பாடு அரசு பள்ளி கொடுக்கும், நீ படிக்கவா. இப்படியாக எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அழைக்கக்கூடிய ஒரு மாநிலமாக tamilnadu இருக்கு. பீகார் நாங்க ஆண்டது, குஜராத் மாடலை பீகார்ல கொண்டு வந்துட்டோம், குஜராத் மாடலை கொஞ்சம் tamilnadu க்கு கடன் தரோம் என்று சொன்ன modi பிரதமர் இந்த பகுதிகளுடைய, இந்த வட இந்திய மாநிலங்களுடைய கல்வி தரத்தையோ தகுதியையோ அல்லது குறைந்தபட்சம் கல்வி சாலைக்கு அந்த பிள்ளைகளை அழைப்பதற்கோ என்ன நடவடிக்கையை ஆளும் கட்சியாக அங்கே இருக்கக்கூடிய bjp முன்னெடுத்தது? அப்ப இதுக்கும் இதுக்கும் பூரி ஜெகநாதருக்கும் என்னங்க சம்பந்தம்னா, அங்க இருக்கக்கூடிய odisha வில் naveenpatnaik முதலமைச்சரோடு நெருங்க நெருக்கமாக பிஜேடி கட்சியினுடைய முக்கிய உறுப்பினராக இருக்கக்கூடியவர் vkpandian என்று சொல்லக்கூடிய tamilnadu ட்டை சார்ந்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. odisha வில் தான் அவர் ஐஏஎஸ் அதிகாரியா இருக்காரு. அந்த பண்பாடு பிடிக்குது, அந்த மக்களோடு தான் நிறைய நாள் பயணிக்கிறாரு. எனவே நான் odisha வில் இருந்துடுறேன்னு சொல்றாரு. அப்ப அவர் பிஜேடி பார்ட்டியில சேர்றாரு. அந்த முதலமைச்சரோடு நெருக்கமா இருக்காரு. அவர் அவரோடு நெருக்கமாக இருப்பதால் tamilnadu ட்டினுடைய இந்த பழக்க வழக்கங்களும் tamilnadu ட்டினுடைய இந்த பண்பாட்டு மாற்றங்களும் tamilnadu ட்டினுடைய இந்த கல்வி சுகாதார சிந்தனைகளும் odisha வினுடைய முதலமைச்சருக்கு கொஞ்சம் கொஞ்சமா போகுது. அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, odisha வினுடைய தேர்தல் அறிக்கை, அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல ரிஃப்ளெக்ட் ஆகுது. இங்க எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி முதல் நூறு யூனிட் வந்து மின்சாரம் இலவசம், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துவோம், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்கு நாங்கள் வந்து ஒரு லட்சத்தை செலவு பண்ணுவோம், குறிப்பாக பெண்களை ஒரு தொழில் முனைவோராக, பெண்கள் வந்து வளர்ச்சி அடைவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுப்போம் அப்படின்னு ஒடிசாவிலிருந்து ஒரு தேர்தல் அறிக்கை வருவதை bjp விரும்புமா? ஒரு மாநிலம் வளர்ச்சி அடைய போகிறது அப்படின்றத modi விரும்புவாரா? odisha என்ற ஒரு பின்தங்கிய மாநிலமாகவே அதை வச்சிருக்கணும்னு நினைச்ச ஒரு bjp பண்பாட்டு ரீதியாகவும் அவர்களுடைய பெருமைகளை சொல்லியும் அவர்களை மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிரித்து வளரவிடக்கூடாது அப்படின்னு நினைத்த ஒரு மாநிலம் இன்றைக்கு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியாக முதலமைச்சர், odisha முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருந்து தமிழ்நாட்டினுடைய சமத்துவ சமூக நீதி சகோதரத்துவ கொள்கைகள் ஒடிசாவுக்கு பரவுவதை பிரதமர் விரும்பல, விரும்ப மாட்டாரு. ஏன்னா அவர் பயிற்சி பெற்ற ஆர்எஸ்எஸ் இதை அவருக்கு கத்துக் கொடுக்கல. அப்ப எப்பவுமே கலவரத்தை விரும்பக்கூடிய, வளர்ச்சியை விரும்பாத, கலவரத்தால் மட்டுமே ஆட்சி புரியக்கூடிய திரு modi அவர்களுக்கு odisha மாநிலத்தில் தமிழ்நாட்டின் சிந்தனைகள் பரவுவது ஆபத்தா இருக்கு. ஏன்னா வெளிப்படையா அவங்க சொல்றாங்களே, தமிழ்நாட்டுல மதக்கலவரத்தை பத்தி பேச முடியல. முதல் கட்ட தேர்தல் பயணத்துலலாம் அமைதியா இருந்தார் modi. இரண்டாவது கட்டம் மூன்றாவது கட்டம் தொடங்குது, வட இந்தியாவுக்கு போறாரு. ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்துல வன்மமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான அத்தனை சொல்லாடல்கள், இந்த மண்ணினுடைய மைந்தர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பேச்சு, கோவில ராமர் கோவில காங்கிரஸ் இடிச்சிருன்ற பொய் பிரச்சாரம், வட இந்திய மக்களையும் தென்னிந்திய மக்களையும் பிரிக்கக்கூடிய சூழ்ச்சி, இதையெல்லாம் எங்க செய்ய முடியல? தமிழ்நாட்டில் தான் செய்ய முடியல. காரணம், tamilnadu ஒரு சுயமரியாதை சிந்தனையும் சமூக நீதி சிந்தனையும் பெற்ற ஒரு மண், பகுத்தறிவு பெற்ற மண். அப்ப இந்த மண்ணை போல வட இந்தியா மாறிடுச்சுன்னா modi எங்க போய் அரசியல் செய்வாரு? bjp எங்க போய் கட்சி நடத்த முடியும்? எனவே தமிழ்நாட்டு சிந்தனைகள் vkpandian மூலமாக ஒடிசாவை அடைந்ததை modi யால் பொறுத்து கொள்ள முடியாமல் odisha மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சிண்டு மூட்டி விடுகிறார், கொளுத்தி போடுறாரு. ஆனால் odisha மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த மக்கள் அவர்களுடைய பண்பாட்டை, அவர்களுடைய கலாச்சாரத்தை, அவர்களுடைய மொழியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் bjp கிட்ட இருந்து தள்ளி நிற்கணும். காரணம், இதே naveenpatnaik ஒடிசாவினுடைய முதலமைச்சர் கேட்டார், odisha மக்கள் மீது இவ்வளவு பாசமா இருக்கீங்களே, ஒரியா மொழிக்கு எவ்வளோ நீங்க பத்து வருஷத்துல செலவு பண்ணீங்க, ஒரியா மொழியின் வளர்ச்சிக்கு modi என்ன பண்ணார் என்று கேட்டிருக்கிறார்கள். அப்ப எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, நான் எல்லா மாநிலத்தையும் சேர்த்து சொல்லுகிறேன், அந்தந்த மாநிலத்தினுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி உரிமை, மாநில உரிமை, மாநில சுயாட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் மாநில உரிமைக்கு எதிராக இருக்கக்கூடிய modi யையும் இந்த பிஜேபியையும் வீட்டுக்கு அனுப்புவதுதான் ஒற்றை வழி. ஜூன் நாலாம் தேதி என்ன திருப்பம் வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.